இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியான ஈஸியான உளுந்து குழம்பு தான். இது வந்து சப்பாத்தி அப்புறம் சோறு தோசைக்கு தொட்டுக்க செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து, அப்புறம் ஒரு முருங்கைக்காய், அப்புறம் ஒரு தக்காளி, நாலு பல் பூண்டு, பத்து உள்ளி, இதெல்லாம் தான் வந்து நமக்கு தேவையான காய்கறிகள். இந்த ஒரு கிளாஸ் உளுந்தை அப்படியே லைட்டாக ஒரு கடாயில் போட்டு கொஞ்சம் அந்த வாசம் வர்ற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வறுக்க போகிறோம். அப்போ நல்ல ஒரு வாசமாக வரும். அப்படியே ஒரு மாதிரி கலரும் வந்து பொன்னிறமாக மாறும். அது வரைக்கும் அதை வறுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு அதை அதுக்கப்புறம் ஒரு தண்ணியில் ரெண்டு டைம் வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. சில டைம் அதில் கரம்பு அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு, எந்த கிளாஸில் வந்து அளவு வச்சு ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்தோமோ அதே கிளாஸ்க்கு ஒரு ஏழு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதுக்கு கம்மியாக ஊற்றிங்கன்னா உளுந்து வந்து வேகிறதுக்கு வந்து நல்லா இருக்காது, இல்லை பிடிச்சிரும். அதனால் ஏழு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க இந்த உளுந்து குழம்புக்கு. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் என்னென்னலாம் இதில் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தக்காளி, நாலு பல் பூ, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அப்புறம் பத்து உள்ளி, இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம்.
ஒரு முருங்கைக்காய், அப்புறம்.
ஃபஸ்ட்டு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை திரிச்சு வச்சுக்கோங்க, அதை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான மசாலா. இப்போ இதை வந்து ஒரு குக்கர் மூடி இதை வந்து ஒரு ஏழு விசில் வச்சுக்கோங்க. ஏழு விசில் வச்சு வந்ததும் இதை வந்து குழம்ப பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த உளுந்தெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாமல் இருக்க நாங்கள் என்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து மிளகாய் வத்தலை போட்டு அந்த டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா கெட்டு போகவே செய்யாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து ஏழு விசில் வச்சு விசில் அந்த இதெல்லாம் போய் இப்போ எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதில் வந்து இருக்கிற முருங்கைக்காயெல்லாம் தனியாக எடுத்து நல்லா ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா முருங்கைக்காயோட கடைஞ்சிங்கன்னா ரொம்ப அந்த முருங்கைக்காய் நசு நசுன்னு ஆயிரும், அதை சாப்பிட முடியாது. அதனால நல்லா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டு இப்போ அதை ஒரு இதில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டில் எவ்வளோ தேவை உப்பு போடுவீங்களோ அந்த அளவுக்கு த உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கடுகு போட்டு அதில் ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. மிளகாய் வத்தல் நல்லா பொன்னிறமாக வறுக்கிற வரைக்கும் வறுக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பில் சேர்த்து இதே அந்த குழம்புல ஊற்றிக்கோங்க. குழம்புல தாளிச்சதில் ஊற்றி உங்கள் வீட்டில் சாப்பாடு, அப்புறம் தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த குழம்ப சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம டேஸ்டியாக இருக்கும். இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். Bye friend.